கரூரில் கடந்த வாரம் சனிக்கிழமை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அந்த பரப்புரையின் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் பேர் திரண்டதால் நெரிசல் ஏற்பட்டு பலருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. கூட்டத்தில் இருந்து ஒரு அடி கூட விலக முடியாத நிலையில் அந்த நெரிசலிலேயே மயக்கமடைந்து விழுந்துள்ளனர். ஆனால் அவர்களை மீட்கும் பணியும் பிரச்சாரம் மேற்கொண்ட விஜய் அங்கிருந்து புறப்பட்ட பின்னரே நடத்த முடிந்தது. மயக்கமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சோக முடிவு என்னவென்றால் மயக்கமடைந்தவர்களில் நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக பலியாகினர். பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ஓரிரு நாட்களில் குணமடைந்து வீடு திரும்பினர். இந்த துயரச் சம்பவம் தமிழ்நாட்டை தாண்டி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் உயிரிழந்த யாரையும் தவெக தலைவர் விஜய் நேரில் சென்று பார்க்கவோ அவர்களது குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கவோ இல்லை. விரைவில் வந்து சந்திப்பதாக வீடியோ மூலம் தெரிவித்த விஜய் கரூர் கள நிலவரத்திற்கு இன்னும் செல்லவில்லை. இது மக்கள் மத்தியில் ஒரு ஆறாத வடு போல விஜய் மீது அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த துயரச் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் மீது வழக்கு பதியப்பட்டு உள்ளது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக தலைமறைவாக உள்ள அவர்களை தேடும் வேட்டையும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இருவரும் பிடிபட்டால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிகிறது. இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் விஜயின் சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் மத்திய அரசின் சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐம்பதாயிரம் நிவாரணமும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தவெகவில் குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்களை சமீபத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அப்பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தி இருப்பதாக தெரியவந்தது. மேலும் விரைவில் விஜய் கரூர் செல்வதற்கான முன்னேற்பாடுகளை தயார் செய்து வைக்குமாறும் கூறியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்களுடன் தவெக தலைவர் விஜய் விரைவில் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல் கிடைத்தது. அதன்படி நிவாரணத் தொகையாக அறிவித்த இருபது லட்சம் ரூபாயை உயிரிழந்தவர்களின் வங்கிக் கணக்குகளில் உடனடியாக செலுத்த ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கரூர் துயரச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத் தொகை இரண்டு லட்சத்தையும் வங்கிக் கணக்கிலேயே செலுத்த முடிவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. விஜயின் இந்த நடவடிக்கைகள் கரூர் மக்களின் கோபத்தை தணிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.